Hi friends, Mayilai food Tamil சேனல்லேருந்து நான் உங்கள் கற்பகம் பேசுகிறேன். இன்றைக்கி பொரி விளங்காய் உருண்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பொரி விளங்காய் உருண்டை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: வெல்லம் ஒரு கப்பு, நான் இந்த கப்பில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுத்திருக்கேன். ஒரு கப் புழுங்கலரிசி, ஒரு கப் வேர்க்கடலை வறுத்ததோ வறுக்காததோ எடுத்து வச்சுக்கலாம். அரை கப் பாசிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் நெய், 3 டேபிள் ஸ்பூன் உடச்சக்கடலை, 1/4 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் லைட்டாக காயட்டும். பேன் லைட்டாக காஞ்சதும் நம்ம புழுங்கலரிசியை வறுத்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அரிசி பொரிஞ்சு வரும். அது எல்லா அரிசியும் பொரியிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் ஆகும். பக்கத்துலேயே இருந்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும், தீஞ்சிரும். எல்லா அரிசியும் பொரிஞ்சிடுச்சு. நம்ம இப்போ இது ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். இதுலேயே நம்ம பாசிப்பருப்பும் போட்டு வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இந்த பாசிப்பருப்பை இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ இந்த பிளேட்டில் கொட்டிக்கலாம். இதுலேயே நம்ம வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் லைட்டாக கொஞ்சம் அந்த ஒரு மாதிரி மொறுமொறுன்னு வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கணும். வேர்க்கடலை வறுத்தாச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதெல்லாம் தோல் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். சூடு கொஞ்சம் லைட்டாக ஆறுனதும் தோல் எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வேர்க்கடலையை தோல் எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்துன்னு வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்ச அரிசியும் பருப்பும் ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாசி பருப்பை பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம பவுடர் பண்ணிட்டு வந்தாச்சு. ஒரு தட்டில் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைக்கணும். இப்போ இதுலேயே நம்ம அரிசி பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். வறுத்து வச்ச அரிசியை பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம அரிசியை பவுடர் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இதிலே போட்டுக்கலாம். ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, கால்வாசி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டில் தேவைப்படும். இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். இதில் நம்ம ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லத்தை பாவு காய்ச்சி எடுக்கணும். அதுக்காக வெல்லம் சுத்தமான வெல்லமாக இருந்தால் அப்படியே போட்டுக்கோங்க. பாவு காய்ச்சியாச்சு. இப்போ நம்ம பாவு தெரியணும்னா கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி விட்டு பாருங்கள். மாதிரி விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே கரையாமல் வரணும். இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதும். பாவு காய்ச்சிடலாம். இந்த மாதிரி கரையாமல் வரணும். பாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அரிசி பருப்பு மாவில் உடச்சக்கடலை போட்டுக்கலாம். இதில் வேர்க்கடலையும் போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி, நெய்யும் இதிலே ஊற்றிக்கலாம். இதில் நம்ம காய்ச்சி வச்ச பாவை எடுத்து ஊற்றிக்கலாம். சூடாக இருக்கும். நம்ம ஏதாவது கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கலந்து விட்டாச்சு. நம்ம எடுத்து வச்ச மாவு எடுத்துக்கணும். கையில் கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ தடவிக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவில் பெரிய உருண்டையாகவோ சின்ன உருண்டையாகவோ உருட்டி இந்த மாதிரி உருட்டி இந்த மாவில் போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டையும் பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். சத்தான சுவையான பொரிவிளங்காய் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கல்யாண வீடுகளில் செய்வாங்க, காது குத்து சீமந்தத்துக்கெலாம் செய்வாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.